Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான தள்ளுவண்டி கடை இட்லி சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த கடை ரோட்டு ஓரங்களில் இந்த தள்ளுவண்டியில் வச்சுருப்பாங்க சாம்பார். அப்படியே நம்ம வந்து ஒன்றுக்கு பத்து இட்லி கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாம்பார். வாங்க அந்த டேஸ்டியான டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மாத்திரம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் குக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு மீடியம் சைஸ் வந்து ஆனியன் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடையே ரெண்டு தக்காளி சே தக்காளி சேர்த்துக்கலாம், ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், நாலு பூண்டையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்து தேவையான தண்ணி ஊற்றி குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் வர்ற மாதிரி நம்ம வந்து இது வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ அதோட தண்ணியை மட்டும் வந்து நான் வேறு ஒரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். மீதி இருக்கக்கூடிய தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாவை வேறு மிக்ஸி ஜாடிக்கு மாற்றி இது நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடல மாவு சேர்த்தாச்சு. கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. கூடையே கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்தக்கூடிய வெங்காய பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூடயே நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுருந்தக்கூடிய தண்ணியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் தேவையோ அந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கடல மாவே பேஸ்ட்டையும் நான் சேர்த்துறேன். சேர்த்து அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது இந்த சமயத்தில் நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சக்கரை வந்து ஆப்ஷனல் தான், வேணா நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்துக்க காரத்தை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் பாருங்கள் சர்க்கரை போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரோட்டு கடை தள்ளுவண்டி கடை சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே சூடான இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு இல்லாமல் சூப்பரான சுவையான டேஸ்டியான சாம்பார் செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளை டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.